Puthiya Boomi நண்பர்களே வணக்கம். நான் ராஜ்பாபு. இனி நம்ம பாபு காணொலி மானஸ்தன். சரத்குமார் ஹீரோவாக நடிச்ச திரைப்படம் மானஸ்தன் கிடையாதுங்க. இது பாருங்க, ரியல் மானஸ்தன். நம்ம வாழ்ந்து நிற்கிற இந்த காலத்துல நம்ம கூடவே மக்களோட மக்களாக நடமாடி நிற்கிற அக்மார்க் மானஸ்தன். ஒரு சில சம்பவங்கள் தான் எதிர்கட்சியை சேர்ந்தவங்களுக்கு நடக்கும்போது அவங்களுக்கு எதிராக இருக்கிற கட்சியை பார்த்து சொல்லுவாங்க, இதையெல்லாம் பார்த்தா எதிர்கட்சிக்காரன் என்ன நினைப்பான் அப்படின்னு சொல்லி. கிட்டத்தட்ட அதை போல இப்ப பாருங்க, நடமாடி நிற்கிற இந்த மானஸ்தனுக்கு இந்த விஷயம் எல்லாம் தெரிஞ்சதுன்னா என்ன நடக்குங்க? நடக்கக்கூடாதுன்னு நடந்துரும். அப்படி என்ன நடக்கக்கூடாதுன்னு நடந்துருங்க, கேட்கவே கூடாது. அப்படி என்ன நடக்கக்கூடாதுன்னு நடந்துரும் அப்படின்ற ஒரு விஷயத்தை பாருங்க. இந்த காணொலிக்குள்ள மானஸ்தனுக்காக நம்ம மரியாதையோட பார்க்க போறோம். முதல்ல ஸ்டார்டிங்லேயே இந்த மானஸ்தனை குறித்து நம்ம டைரக்டா பார்ப்பதற்கு முன்பாக அந்த மானஸ்தனுக்கு தோளோடு தோள் கொடுத்து உறுதுணையாக தோழனாக இருக்கிற ஒரு வள்ளலை பத்தி நம்ம பார்க்கணும். ஏன்னா அந்த வள்ளலை பத்தி, சாரி, கொடவள்ளல், அந்த கொடவள்ளலை பத்தி நம்ம பார்த்தாதான் மானஸ்தோட மானமே பாருங்க நமக்கு அதிகப்படியாக அண்டர்ஸ்டாண்ட் ஆவதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த கொடவள்ளல் இருக்கார் இல்லைங்களா, அவர் வேற யாரும் கிடையாது, நயினார் நாகேந்திரன். தமிழ்நாட்டில் தென் மாவட்டங்கள்ல வரலாறு காணாத மழை வந்த அந்த சமயத்துல பாருங்க, நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் பாதிக்கப்பட்ட மக்களை பார்ப்பதற்காக, பாதிக்கப்பட்ட இடங்களை பார்வையிடுவதற்காக வந்தவங்க பாருங்க, நேரா பெருமாள் போற பாதையை தான் பார்வையிடுறாங்க. என்னங்க, தென் மாவட்டங்கள்ல மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட இடங்களையும் மக்களையும் பார்வையிட்டு ஆறுதல் சொல்வதற்காக வந்தாங்கன்னு பார்த்தா பெருமாள் போற பாதையை ஃபர்ஸ்ட் பார்வையிடுறாங்களே அப்படின்னு கேட்கலாம். பெருமாளுக்கு தான் பாருங்க ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ். ஏன் தெரியுங்களா?
I am Brahmin, Brahmin, Brahmin.
அதனால பாருங்க, பெருமாளுக்கு தான் பாருங்க ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுத்து பெருமாள் போற பாதையை வந்து செக் பண்றாங்க பார்வையிட்டு. அப்படி பார்வையிட்டு அந்த இடத்தை பார்க்கும்போது பாருங்க அதிர்ச்சி, பெருமாள் போற பாதை சுத்தமாகவே இல்லை. அதை உடனடியாக சரி செய்யணும். அதுவும் பாருங்க, நான் சும்மா சாதாரணமா சும்மா பேச நினைச்சுக்காதீங்க, கடுமையான நடவடிக்கை எடுப்பேன் இந்த இடத்தை சுத்தம் பண்ணலன்னா.
நான் ரொம்ப கிண்டலும் கேலியுமா பேசுறேன்னு லைட் எடுத்துக்காதீங்க.
அப்படி கேட்டுனே இருக்கிறாங்க அந்த அம்மா. பெருமாள் போற பாதையை சுத்தம் செய்வதற்கு என்ன எஸ்டிமேட் ஆகும் கேட்கறதுக்குள்ளே பாருங்க, மூட்டை மூட்டையா பணத்தை மூட்டை கட்டி முதுகுல சுமந்துனுங்கிற ஒரு கொடவள்ளல் நயினார் நாகேந்திரன். டக்குன்னு எவ்வளவுங்க செலவாகும்?
அந்த மாதிரி தெருவை ரிப்பேர் பண்றதுக்குலாம் உங்களுக்கு ஒன்றும் கஷ்டம் இருக்காது. நீங்க அதை பத்தி யோசிக்காதீங்க. இல்ல, நீங்க என்ன நீங்க கேட்கற விதத்துல அவங்க சொல்லுவாங்க, நீங்க பணம் பணம் நீங்களும் ரொம்ப பெருமையா சிஎஸ்ஆர் ஏற்பாடு பண்றேன். No way. Even I can able to give that is 30,000 rupees. இருப்பா தம்பி, நீ ஏன் உண்டையில போடாத, எங்க கொடுக்கணுமோ கொடுத்துக்க. இவங்க கிட்ட இருக்கிற பணத்தை வச்சு.
அப்ப பாருங்க, ஸ்பாட்லயே எவ்வளவு செலவாகும் சொல்லுங்க, நான் கொடுக்கறதுக்கு ரெடியா இருக்கேன்னு சொன்னா அப்ப எவ்வளவு கட்டுக்கட்டான பணம் கட்டுக்கட்டா கட்டி கார்லயே வச்சு நிப்பாரு. வச்சு நிப்பாருன்னு இல்ல, வச்சு நிக்கிறாரு. இந்த இடத்துலதான் கட்டுக்கட்டா கணக்கு வழக்கு இல்லாமல் கரன்சியை கட்டுக்கட்டா கட்டி வச்சிருக்கிற இந்த இடத்துல தான் பாருங்க தட்டால மானசம் என்ட்ரி ஆகிறாரு.
ஓட்டுக்கு ஒரு ரூபாய் கிடையாது, நத்திங். ஓட்டுக்கு ஒரு ரூபாய் கிடையாது, நத்திங். மக்களை நம்பி கோயம்புத்தூர்ல இருந்து மாற்றம் ஆரம்ப என்று நம்பி ஓட்டுக்கு ஒரு ரூபாய் அண்ணாமலை கொடுக்க மாட்டான்.
மனுஷங்க, சாரி மானஸ்தங்க. இப்பேற்பட்ட அதிபயங்கரமான இல்ல படுபயங்கரமான மானஸ்த இவங்க கட்சியோட மாநில தலைவராக வரத்துக்கு மோடி அவர்கள் எவ்வளவு கொடுத்து வச்சிருக்கணுங்க.
போங்க சார்.
வெக்கமா? இருக்கட்டும் இருக்கட்டும்.
எவ்வளவு கொடுத்து வச்சிருக்கணும்ன்ற ஒரு கணக்கே தெரியாத அளவுக்கு உண்டான டன் கணக்கான மானஸ்தன். இப்படி டன்னு கணக்குல மானத்தை பாக்கெட்டுக்குள்ள போட்டு நடமாடி நிற்கிற இந்த மானஸ்தன் காதுல இதை போல விஷயம் எல்லாம் விழுந்ததுன்னா என்ன ஆகுங்க? என்ன ஆகுமா? அதான் இன்ட்ரோல சொன்னோம் இல்லைங்களா, நடக்கக்கூடாதெல்லாம் நடந்துரும். அப்படி நடக்கக்கூடாதெல்லாம் நடக்கிற அளவுக்கு இந்த மானஸ்தனோட மானத்துக்கு அப்படி என்ன பங்கம் வந்ததுங்க? பங்கம் வரல, பணம் வந்தது. சென்னை எழும்பூரில் இருந்து கிளம்பிய ஒரு ட்ரெயின், அந்த ட்ரெயின்ல பாருங்க, இன்றைய தினம் தேர்தல் பறக்கும் படையைச் சேர்ந்த அதிகாரிகள் உள்ள போய் சோதனை போடுறாங்க. அப்படி சோதனை போடும்போது ஒரு பொட்டியில கொஞ்சம் பணம் கிடைக்குது. இன்னும் கொஞ்சம் டீப்பா அந்த பொட்டிக்குள்ள தேடும் போது பாருங்க, 1 கோடி, 1 கோடின்றது 2 கோடி, 2 கோடின்றது 3 கோடி, 3 கோடின்றது மொத்தமா பாருங்க அந்த பொட்டிக்குள்ள இருந்த 4 கோடி ரூபாய் எடுக்கிறாங்க. சில நபர்களை கைது பண்றாங்க. கைது பண்ணி நியாயமா கேட்டிருப்பாங்க பொழுதுக்கு, யாருதுங்க இந்த பணம், எங்கப்பா கொண்டு போறீங்கன்னு சொல்லி. எங்களுக்கு தெரியாதுங்க எந்த பணம் சொல்லி, யாரோட பணம் சொல்லி, சும்மா எடுத்துட்டு போக சொன்னாங்க, எடுத்துட்டு போனோம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க பொழுதுக்கு. அதற்கு பிறகு நல்ல முறையில பிரியாணி எல்லாம் வாங்கி கொடுத்து விசாரிச்சிருப்பாங்க பொழுதுக்கு. அப்படி பிரியாணி எல்லாம் போட்டு விசாரிச்ச விசாரணையில பாருங்க, மொத்த உண்மையை சொல்லிட்டாங்க. இந்த 4 கோடி ரூபாய் பணம் நயினார் நாகேந்திரன், நயினார் நாகேந்திரன் அப்படின்னு சொல்லி ஒரு வேட்பாளர் இருக்கார் இல்லைங்களா, ஊருக்குள்ள ஒரு கட்சி இருக்கு இல்லைங்களா,
Particularly BJP.
மானம் இருக்கு இல்லைங்களா, மானத்தை ஹோல்சேலா குத்தகைக்கு எடுத்து உலகம் முழுக்க சப்ளை பண்ணி நிற்கிற மானத்துக்கு சொந்தமான அந்த கட்சியை சேர்ந்த வேட்பாளர் கொடைவள்ளல் நயினார் நாகேந்திரனோட பணம்னு சொல்லி கைது செய்யப்பட்ட நபர்கள் வாக்குமூலம் கொடுத்துட்டாங்க.
நெல்லை பாஜக வேட்பாளர் நயினார் நாகேந்திரனுடைய உறவினர் எனவும் தெரிய வந்தது. சதீஷ், நவீன் மற்றும் பெருமாள் ஆகிய மூவரையும் பிடித்து அவர்களிடம் விசாரணை செய்ததில் இந்த ஓட்டலில் இருந்து இந்த பணம் 4 கோடி ரூபாய் பணம் நெல்லைக்கு எடுத்துச் செல்லப்படுவதும் அங்கே தேர்தல் செலவுக்காக கொண்டு செல்லப்படுவதும் வந்து தெரிய வந்தது.
சரிங்க, நயினார் நாகேந்திரனுக்கு சொந்தமான பணம் தான் நெல்லைக்கு எடுத்துட்டு போறீங்கன்னு சொல்றீங்க. இந்த பணம் எங்கிருந்து எடுக்கப்பட்டது அப்படின்னு கேட்டா அது இங்கிருந்தே எடுக்கப்பட்டது அப்படின்னு கீதை டைலாக் எல்லாம் சொல்லல, எங்கிருந்து எடுக்கப்பட்டதுன்னு உண்மையை சொல்லிட்டாங்க. அதாவது பாருங்க, அந்த கொடைவள்ளல் நயினார் நாகேந்திரன் இருக்கார் இல்லைங்களா, அவரோட மைத்துனர் பினான்சியர், அவர் வீட்டுல இருந்து தான் நாங்க எடுத்துட்டு வந்தோம் அப்படின்ற ஒரு உண்மையையும் உளறிட்டாங்க. மாட்டினது பாருங்க, 4 கோடி ரூபாய் பெருமானம் உள்ள தங்கமோ கோல்டு காயினோ அல்லது பாருங்க வேற ஏதாவது 4 கோடி ரூபாய் பெருமானம் உள்ள ஒர்த்து உள்ள பொருளோ கிடையாது. ஹார்ட் கேஷ் 4 கோடி ரூபாய் கட்டுக்கட்டாக கட்டி வச்ச அந்த 500 ரூபாய் தாள்களை பறிமுதல் செய்யும் போதுதான் பாருங்க, எங்கேயோ எப்பவோ யாரோ சொன்னாங்க, ஏன்பா பழைய 500 ரூபாய் 1000 ரூபாய் ஒழிச்சிங்கன்னு சொன்னா அது பாதுகாப்பு இல்லாத நோட்டு, அது எவ்வளவுதான் பதுக்கி வச்சாலும் கண்டுபிடிக்க முடியாது. ஆனா பாருங்க, இந்த புதுசா கொண்டு வந்த அந்த 500 ரூபாய் 2000 ரூபாயில சிப்பு இருக்கு. அந்த சிப்புக்குரிய சிப்பு இருக்கிற அந்த நோட்டை யாராவது கட்டுக்கட்டா பதுக்கி வச்சாங்கன்னா சேட்டலைட் மூலமா கண்டுபிடிச்சிடலாம். பாத்தீங்களா, இந்த இடத்துல வந்து பண்டில் பண்டிலா கட்டி வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி சேட்டலைட் வந்து ரிப்போர்ட் கொடுக்கும். அப்படி ரிப்போர்ட் வந்த கையோட எங்க பதுக்கி வச்சிருக்காங்களோ அங்க போய் குப்புன்னு அள்ளின்னு வந்துடலாம்னு சொல்லி யாரோ ஒரு புத்திசாலி விஞ்ஞானி சொன்னதா ஞாபகம்.
அதை சேட்டலைட் வைத்து கண்காணிக்கப்படக்கூடிய சிஸ்டத்துல இருக்குன்னு சொல்லப்படுகிறது. அதனால பண்டில் எங்கேயாவது இருந்தா சேட்டலைட்டுக்கு ஓ அந்த வீட்டில் அந்த பண்டில் இருக்கு போய் எடுத்துட்டு வாங்கன்னு கவர்மெண்ட்ல சொல்லிடுவாங்க. அதனால இனிமே நான் புது நோட்டு வாங்கி வச்சுக்கிறேன்லாம் சொல்ல முடியாது. இனிமே நான் புது நோட்டு வாங்கி வச்சுக்கிறேன்லாம் சொல்ல முடியாது.
ஓ, இந்த விஞ்ஞானி தானா? இவரை வந்து இந்த காணொலியோட செகண்ட் ஹாஃப்ல என்ட்ரி பண்ணலான்னு பார்த்தோம், அதுக்குள்ளவே நீங்க பண்ணிட்டீங்க. பரவாயில்ல, இந்த விஞ்ஞானி வர்றது நல்லதுதான். இந்த விஞ்ஞானி கண்டுபிடிச்ச அந்த சிப்பு இருக்கிற அந்த நோட்டை தான் பாருங்க, இன்றைக்கு நாடு முழுக்க கணக்கு வழக்கு இல்லாம எல்லா இடத்துலயும் கட்டுக்கட்டா எடுத்துக்கிறாங்க. இதுல என்ன பிரச்சனைனா, இந்த மாதிரி 500 ரூபாய் நோட்டை கட்டுக்கட்டா கட்டி கொண்டு வரும்போது ஏன் மாற்றாங்கன்னு தெரியுங்களா? மாற்றத்துக்கு காரணம் இவங்களே தான். ஏன்னா 2000 ரூபாய் நோட்டு இருந்ததுன்னா இந்த பிரச்சனையே கிடையாது. இதுக்கு முன்னாடி இருந்த பழைய 500 ரூபாய் 1000 ரூபாய் சைஸ்ல ரொம்ப பெருசு, கணத்துல கூட கொஞ்சம் அதிகமானது. ஆனா இப்ப புதுசா வந்த இந்த 2000 ரூபாய் 500 ரூபாய் பாருங்க, சைஸ்லயே ரொம்ப சின்னது, கனமும் அந்த அளவுக்கு பெருசா எதுவும் கிடையாது, மெலிசா தான் இருக்கும், ரொம்ப காம்பாக்டா இருக்கும். அதுக்காக தான் பாருங்க, பதுக்கி வைக்கிறதுக்கு யாரும் கஷ்டப்படாதீங்கன்னு சொல்லி ரொம்ப பெருசா இருந்த 500 ரூபாய் 1000 ரூபாய் அளவை கம்மி பண்ணி ரொம்ப காம்பாக்டா சின்னதா இருக்கணும்னு சொல்லி இந்த சின்ன சைஸ் 500 ரூபாய் 2000 ரூபாய் கொண்டு வந்தாங்க. அப்படி காம்பாக்டா இருக்கணும்னு கொண்டு வரப்பட்ட அந்த 2000 ரூபாய் நோட்டை அளவுக்கு அதிகமா புழக்கத்திலே இல்லாத அளவுக்கு ஒட்டுமொத்தமா பதுக்கிட்டாங்கன்ற ஒரு பயத்தின் காரணமாகத்தான் பாருங்க அந்த 2000 ரூபாய் நோட்டை ஒழிச்சு விட்டாங்க. இப்ப பாருங்க, இந்த 500 ரூபாய் நோட்டை கட்டுக்கட்டா மாட்டும் போது இப்ப ஃபீல் பண்றாங்க, என்னப்பா இது அவசரப்பட்டு தேர்தல் முடியத்துக்குள்ளவே 2000 ரூபாய் நோட்டை ஒழிச்சு விட்டோமே. இப்ப இந்த சமயத்துல பாருங்க, காம்பாக்டான அந்த சைஸ் நோட்டு மட்டும் இருந்ததுன்னா இப்ப இந்த 5 கட்டுன்றத அது ஒரே கட்டுலயே முடிஞ்சிடும். இப்படி அவசரப்பட்டு காம்பாக்டா இருந்த அந்த 2000 ரூபாய் நோட்டை டக்குன்னு ஒழிச்சு விட்ட காரணத்தினால தான் பாருங்க இப்படி 500 ரூபாய் நோட்டை கட்டுக்கட்டா எடுத்துட்டு போயிட்டு மாட்டுறாங்க. மாட்டுறது கூட தப்பு இல்லைங்க. ஆனா பாருங்க, 4 கோடி ரூபாய் நயினார் நாகேந்திரன் மானசம் கட்சி இருக்கு இல்லைங்களா,
பாஜக பாஜக பாஜக.
அந்த காசு மாட்டின விஷயம் மட்டும் இந்நேரம் லைவ் நியூஸ்ல அந்த மானசம் பார்த்திருந்தாருன்னா என்ன நடக்குங்க?
அவவா அவவா அவா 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 அவா.
பின்ன இருக்காதாங்க. ஒத்த பைசா, ஒரே ஒரு பைசா, ஒத்த பைசா கூட கொடுக்காம நான் தேர்தல்ல நேர்மையா ஓட்டு வாங்கி காட்டுறான்னு சொல்லக்கூடிய அளவிலான மானம் காத்த மாவீர மானஸ்தன்.
ஓட்டுக்கு ஒரு ரூபாய் கிடையாது, நத்திங். ஓட்டுக்கு ஒரு ரூபாய் கிடையாது, நத்திங்.
அதுவும் பாருங்க, அந்த மானம் காத்த மாவீர மானஸ்தன் வேட்பாளராக மட்டும் கிடையாதுங்க, அந்த மானஸ்தன் இந்த கட்சியோட மாநில தலைவராக இருக்கிறவர். அவர் மாநில தலைவராக தலைமை தாங்கி இருக்கிற அந்த கட்சியோட நெல்லை வேட்பாளர் கொடைவள்ளல் நயினார் நாகேந்திரனுக்கு சொந்தமான 4 கோடி ரூபாய் இதை போல ஹாட் கேஷ் துட்டு கொடுக்கறதுக்காக, ஓட்டு போறதுக்காக துட்டு கொடுக்கறதுக்காக கொண்டு போற சமயத்துல புடிச்சிட்டாங்கன்ற ஒரு வாக்கு மூலம் மட்டும் அவர் கண்ணில் பட்டுதுன்னா அதுக்கு தான் சொல்றது. இருங்க இருங்க, கண்ணில் பட்டுச்சா? நியூஸ் பார்த்தாரா? என்ன சொன்னாரு? ஏன்பா எல்லாமே தெரியாத மாதிரி எடுத்துட்டு போனீங்க, கொஞ்சமாவது மறைச்சு எடுத்துட்டு போகிறதா கேட்டாரா? சே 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 சே, மானசனுக்கு உண்டான மரியாதை போச்சுங்க.
சரி, அந்த மானம் போனான்னா இன்னொரு மானம் இருக்குது இல்லைங்களா, அதை நாங்க மெயின்டைன் பண்ணுவோம் இல்ல. எந்த மானம்? நெளிவுத்தன்மை அப்படின்ற ஒரு மானம். ஒரு ஊடகத்துல பாருங்க, இவர்கிட்ட ஒரு கேள்வி கேட்கறாங்க இந்த நெளிவுத்தன்மையை குறித்து. அதிமுக கட்சியை சேர்ந்தவங்க உங்களுக்கு நெளிவுத்தன்மையே இல்லைன்னு சொல்றாங்களே அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு இவர் உருட்டு அந்த மானமான உருட்டு இருக்கு இல்லைங்களா, அது மிகப்பெரிய உருட்டு.
அரசியலுக்கு ஒரு நெளிவுத்தன்மை வேணும்னு சொல்லிட்டு ஜெயக்குமார் அவர்கள் சில கருத்துக்களை சொல்றாரு.
தேவையில்லை.
அந்த நெளிவுத்தன்மையை நீங்க எதை பாக்குறீங்க?
எதுக்கு நெளிவுத்தன்மை வேணும்? நெளிவுத்தன்மை தரையில படுத்துக்கிறதா சாஷ்டாங்கமா நெளிவுத்தன்மையா?
அப்படியே நிறுத்துங்க ஒரு நிமிஷம், மறுபடியும் போடுங்க அதை.
நெளிவுத்தன்மை தரையில படுத்துக்கிறதா சாஷ்டாங்கமா நெளிவுத்தன்மையா? நெளிவுத்தன்மை தரையில படுத்துக்கிறதா சாஷ்டாங்கமா நெளிவுத்தன்மையா? அதெல்லாம் நெளிவுத்தன்மை கிடையாது. நெளிவுத்தன்மை நீங்க கேட்ட நெளிவுத்தன்மை சொன்ன யார் பதில் சொன்னாங்களோ அவங்ககிட்ட கேளுங்க.
யாரை குறிப்பிட்டு சொல்றீங்க?
நெளிவுத்தன்மைனா எப்படிங்க, அப்படியே படுத்துக்கிறதா அப்படின்ட்டு யாரை குறிப்பிட்டு சொல்றாருங்க? ஆனா பாருங்க, அவர் சொல்ற காட்சி கண்ணுக்கு முன்னாடி நிக்குது, ஞாபகத்துக்கு வர மாட்டு. வந்துருச்சு வந்துருச்சு வந்துருச்சு. அதாவது பாருங்க, அதிமுக கட்சியை சேர்ந்தவங்க தான் நெளிவுத்தன்மை உங்களுக்கு இல்லைன்னு சொல்றாங்கன்னு கேள்வி கேட்டாரு. நெளிவுத்தன்மைனா என்ன, அப்படியே படுத்துக்கிறதா அப்படின்னு யாரை சொல்றாருன்னா இவர் தான் சொல்றாரு. இதைத்தான் சொல்றாரு அவரு. ஆனா பாருங்க, தற்குறிமலை அவர்கள் தான் தைரியமானவராச்சே, நான் கர்நாடகா ஜிங்கோன்னு சொல்லுவாரு, என் பேரையே சொல்லி சொல்ல வேண்டியதுதானே? இந்த நபரை போல நான் தரையில படுத்து உருள மாட்டேன் அப்படின்னு பேரையே குறிப்பிட்டு சொல்ல வேண்டியதுதானே? அதை விட்டு விட்டு ஏன் சூசகமா பூடகமா மர்மமா மறைமுகமா ஹைடு பண்ணி சொல்றாரு?
நெளிவுத்தன்மை தரையில படுத்துக்கிறதா சாஷ்டாங்கமா நெளிவுத்தன்மையா? நெளிவுத்தன்மை தரையில படுத்துக்கிறதா சாஷ்டாங்கமா நெளிவுத்தன்மையா?
அது கூட சொன்னது கூட பரவாயில்லைங்க. ஆனா பாருங்க, இந்த கூட்டணிக்காக காத்துனுக்குறவங்க, பல்ட்டி அடிச்சு அப்பப்போ கூட்டணியை மாத்துறவங்க, அது குறித்து சொன்னார் பாருங்க.
இந்த நெளிவுத்தன்மைனா அட்ஜஸ்ட்மெண்ட் பாலிடிக்ஸ். இன்னைக்கு இந்த கூட்டணி, நாளைக்கு அந்த கூட்டணி, நாளைக்கு பெல்ட் அடிச்சு இந்த கூட்டணி, பாட்டாளி மக்கள் கட்சி வீட்டுக்கு வெளியே காத்திருக்கல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்.
கடந்த 10 ஆண்டு கால ஆட்சியில மோடி அவர்களோட பர்சன்டேஜ் நீங்க எவ்வளவு கொடுப்பீங்க, அந்த ஆட்சி மீது உங்களோட மரியாதை என்ன அப்படின்னு கேட்கும்போது ஒருத்தர் சொன்னார், பர்சன்டேஜ் எல்லாம் எதுவும் 1 2 எல்லாம் கொடுக்குற மாதிரி ஐடியா எல்லாம் இல்லைங்க. கடந்த 10 ஆண்டு கால ஆட்சியில மோடி அவர்கள் செஞ்ச வளர்ச்சியை குறித்து நீங்க பர்சன்டேஜ் கேட்டீங்கன்னா நான் ஜீரோன்னு தான் சொல்லுவேன் அப்படின்னு சொன்னார் ஒருத்தர். அப்படி மோடி அவர்களோட 10 ஆண்டு கால ஆட்சியில ஜீரோ வளர்ச்சின்னு சொன்ன அவரே தான் பாருங்க இவங்க கட்சியோட கூட்டணியில் இருக்காரு, அவரையும் பாருங்க இவங்க கட்சியில கூட்டணி சேர்த்து வச்சுன்னு தமிழ்நாட்டுல ஊண்டுனுங்கிறாங்க. ஆனா பாருங்க இவங்க சொல்றாங்க பாருங்க,
இன்னைக்கு இந்த கூட்டணி, நாளைக்கு அந்த கூட்டணி, நாளைக்கு பெல்ட் அடிச்சு இந்த கூட்டணி.
அதுவும் கூட பரவாயில்லைங்க. ஆனா நடுவுல ஊடால ஒரு அநியாயமான ஒரு விஷயம் சொன்னாரு பாருங்க, எல்லாரையும் சமமா நடத்தணும் அப்படின்னு சொல்லி.
அரசியலை பொறுத்தவரை அன்பு பாசம் இருக்கணும், எல்லா மக்களையும் சமமா நடத்தணும். இதுதான் அரசியல்வாதிக்கு இருக்கக்கூடிய அடிப்படை தகுதி. இதுதான் அரசியல்வாதிக்கு இருக்கக்கூடிய அடிப்படை தகுதி.
இங்கதான் பாருங்க விஜயதாரணி அவர்கள் என்ட்ரி ஆகுறாங்க. இந்த சமமா நடத்தணும் அப்படின்னு சொல்ற இந்த இடத்தை தான் விஜயதாரணி அவர்கள் என்ட்ரி ஆகுறாங்க. அவங்க பாருங்க, காங்கிரஸ் கட்சியில ரொம்ப மரியாதையாக வச்சிருந்தாங்க அவங்கள. 3 முறை எம்எல்ஏ சீட்டு கொடுத்து அவங்களை எம்எல்ஏ வாக்கி அந்த கட்சியில மிகவும் மரியாதையாக வைத்திருந்த அந்த காங்கிரஸ் கட்சியை விட்டு வெளியே வந்தாங்க. எதுக்காக? இந்த கட்சி எல்லாரையும் சமமா நடத்தணும்னு சொல்றாங்களே, ஒருவேளை போன உடனேயே இந்த நாடாளுமன்ற தேர்தலில் விஜயதாரணி அவர்கள் போய் சேர்ந்த உடனேயே மோடி அவர்களுக்கு பதிலாக பிரதமர் வேட்பாளர் வாண்டட்னு எங்கேயாவது விளம்பரம் கொடுத்தாங்களா இல்லையான்னு தெரியல. அந்த விளம்பரம் இந்த அம்மா கண்ணில் பட்டுதோ இல்லையோன்னு தெரியல. மோடி அவர்களுக்கு பதிலாக இந்த நாடாளுமன்ற தேர்தலில் பிரதமர் வேட்பாளராக விஜயதாரணி அவர்கள் நிக்க வச்சிருவாங்கன்ற ஒரு நினைப்போட போய் சேர்ந்தாங்க புல்துக்கு.
பெட்ரோமாக்ஸ் லைட்டு ஃபியூஸ் போன பல்பா இருந்தா இவ்வளோ மீடியா போட்டு நீங்க என்ன கேள்வி கேட்பீங்களா?
இன்னைக்கு சூப்பரா எரியிற எல்இடி லைட்டு அப்படிங்கறதுனால தான் இவ்வளவு மீடியா நிக்கிறீங்க.
அதுவும் சாதாரணமா போய் சேர்ந்தாங்க. பூதாகரமான பில்டப் பிரஸ் மீட்ல கொடுத்தாங்க. நான் அமைதியா இருக்கிற வரைக்கும் தான் நீங்க நிம்மதியா இருக்க முடியும். நான் பேச ஆரம்பிச்சேன் ஒட்டுமொத்தமா இந்தியா கூட்டணியே காலி ஆயிடும், இந்தியா கூட்டணிக்குள்ள இருக்கிற நிறைய ரகசியத்தெல்லாம் வெளியே சொல்லுவேன் அப்படின்ற ஒரு பில்டப் எல்லாம் கொடுத்துட்டு போய் சேர்ந்தாங்க. அரசனை நம்பி புருஷனை கைவிட்ட கதைன்னு சொல்லி ஒரு காலத்துல உதாரணம் எல்லாம் சொல்லுவாங்க இல்லைங்களா? அந்த உதாரணம் பாருங்க, விஜயதாரணி போன்றவர்களுக்கு சுத்தமா பொருந்தும். மரியாதையோடு, மிகவும் மரியாதையோடு வச்சிருந்த அந்த காங்கிரஸ் கட்சியை விட்டு வெளியே வந்தாங்க. ஏதோ உறுதி கொடுத்தாங்க போலுக்கு, நீங்க வாங்கம்மா ஒரு அமைச்சர் பதவியை உங்களுக்கு பர்மனண்டா எழுதி கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாங்க போலுக்கு. அவங்க பேச்சை நம்பி போனாங்க. போன கையோட சுத்தமா இருக்கிற இடம் தெரியாம ஆயிட்டாங்க.
இல்ல, அவங்க மக்கள் பிரச்சனையை சூப்பரா நல்லா பேசிட்டு இருக்காங்க. சகோதரி வானதி அவர்கள் அவங்க ஆல் இந்தியா மகிளா மோர்ச்சாவோட பிரசிடென்டா இருக்காங்க. அதே காங்கிரஸ்ல all India Mahila Morcha president vacancy வந்தப்ப அடுத்த போஸ்ட்ல இருக்க ஜெனரல் செக்ரட்டரி நான் ஆல் இந்தியால. அப்ப அந்த பிரசிடென்ட்டுக்கு ப்ரொமோட் பண்றதுக்கு நான் கோரிக்கை வச்சப்ப ஹிந்தி ஹார்ட்லேண்ட்ல தான் நாங்க வைப்போம் ஆல் இந்தியா பிரசிடென்ட் எனக்கு பதில் சொன்னாங்க. எனக்கு ரொம்ப வருத்தமா தான் இருந்துச்சு. ஏன்னா நம்ம கட்சி போய் இந்திய ஹார்ட்லேண்ட் தான் கொண்டு வரேன்னு சொல்றாங்களே ரொம்ப வருத்தப்பட்டேன். ஆனா இங்க பாரதிய ஜனதா கட்சியில தமிழ்நாட்டுல இருந்து ஒருத்தர் all India president Mahila Morcha president ஆக்கியிருக்காங்க. அப்ப யார் பெண்களுக்கான நலனை யார் பாக்குறா? அப்ப யார் பெண்களுக்கான நலனை யார் பாக்குறா? என்னை பாரதிய ஜனதா கட்சி என்னை ஆதரித்து எனக்கு நல்ல முக்கியத்துவம் கொடுத்து எனக்கு மரியாதை கொடுக்குறாங்க. அது மட்டுமல்ல, மக்கள் தளத்தில் பணியாற்ற எனக்கு வாய்ப்புகளை தருவாங்க.
இப்ப பாருங்க, அறிவிக்கப்பட்ட எம்பி வேட்பாளர்களை தமிழ்நாட்டுல நம்மளுக்கு ஏதாவது ஒரு தொகுதியை கொடுப்பாங்க, நம்ம எம்பி வேட்பாளரா நின்னு எம்எல்ஏ விட பெரிய பதவியாக எம்பியா மாறிடலாம் அப்படின்ற ஒரு நினப்பு வச்சிருந்தாங்க. ஆனா பாருங்க, எம்பி வேட்பாளர் பட்டியல்ல இந்த அம்மாவோட பேரே இல்லை. ஏற்கனவே எம்எல்ஏவா இருந்தோம். இப்ப கட்சி மாறினதுக்கு அப்புறம் அந்த எம்எல்ஏ பதவியும் போயிடுச்சு. இப்ப போன அந்த எம்எல்ஏ பதவி இருந்த அந்த தொகுதிக்கு தேர்தல் வரும் இல்லைங்களா? அந்த தேர்தலில் மீண்டும் நானே நின்று என்னுடைய பவரை நான் நிரூபிச்சு காட்டுறேன் அப்படின்னு நினைச்சிட்டு இருப்பாங்க போலுக்கு. அந்த வாயிலே மண்ணு வந்துடுச்சு.
அதனால மக்கள் பிரச்சனையை பேச அனுமதிக்காத இடத்துல சட்டமன்ற உறுப்பினரா இயங்கியே வேஸ்டா போயிடுது. ரொம்ப கஷ்டமா இருக்கு. இதெல்லாம் பல விஷயங்களை கொண்டு சேர்க்க முடியல தொகுதியில, அந்த மாதிரி சிரமங்கள் இருக்கு.
ஏன் அந்த மாதிரி அந்த அம்மா வாயில மண்ணள்ளி போட்டீங்கப்பா? உங்கள் மீது நம்பிக்கை வைத்து நம்பிக்கையோட வந்து சேர்ந்தாங்களே, ஒரு மகளிர் என்று கூட பாராமல் ஏன் இதை போல செய்தீர்கள் அப்படின்னு கேட்கும் போது அது ஒரு உதாரணம் சொன்னாங்க பாருங்க இந்த கட்சியை சேர்ந்தவங்க.
உங்களுக்காக எம்எல்ஏ பதவியை ராஜினாமா செஞ்சுட்டு விஜயதாரணி அவங்க வந்தாங்க. அவங்களுக்கெல்லாம் சீட்டு கொடுக்காம ராதிகாவுக்கு போய் கொடுத்துருக்கீங்களே, இது என்னன்னு கேட்டிருக்காரு ஒருத்தர்.
மகளிர் இடஒதுக்கீடு கொடுத்துருக்கோம். ராதிகாவும் மகளிர் தானே, ராதிகாவும் மகளிர் தானே.
இல்ல, விஜயதாரணிக்கு ஏன் இல்ல?
ஏன் அது கேட்கணுங்கிற அவசியமே இல்லையே. மகளிர் இடஒதுக்கீட்டுக்கு மகளிருக்கு யாருக்கு வேணா கொடுக்கலாங்கிற ஒரு அமைப்பு இருக்குல்ல, மகளிருக்கு யாருக்கு வேணா கொடுக்கலாங்கிற ஒரு அமைப்பு இருக்குல்ல.
பாத்தீங்களா, ஒரு மகளிருக்கு நாங்க சீட்டு கொடுத்துருக்கோம்.
எங்களை பொறுத்த வரைக்கும் மகளிர் இடஒதுக்கீடை நாங்க ஜஸ்டிஃபை பண்ணி இந்த தடவை பதவி எல்லாருக்கும் பொறுப்பா எல்லா இடத்துலயுமே எல்லாருக்கும் வேணுங்கிற இடஒதுக்கீடை நாங்க பொறுப்பா செயல்பட்டுருக்கோங்கிறதா இந்த முக்கியமான பாயிண்ட்.
ஒரு மகிழ்ச்சியான செய்தியை சொல்றீங்க. சரி,
சமமா நடத்தணும், எங்க கட்சியை வாங்கோ அப்படின்ற ஒரு வாக்குறுதியை கொடுத்து பல கட்சிகள்ல, நிறைய கட்சிகள்ல செல்வாக்கோடு இருக்கிறவங்களை உங்க கட்சிக்குள்ள சேர்த்து தாறு பூசி அவங்கள அழிச்சு இருக்கிற இடமே தெரியாம ஆக்கிட்டு சொல்றாங்க பாத்தீங்களா, நாங்க ஒரு மகளிருக்கு சீட்டு கொடுத்துருக்கோம். அப்ப அவங்கள பொறுத்த வரைக்கும் விஜயதாரணி என்பவர், விஜயதாரணி அவர்கள் ஒரு மகளிரே அல்லன்றாங்க.
இது மாதிரி ஒருத்தவங்க பதவி ராதிகா அவர்களுக்கு கொடுத்ததுக்கும் விஜயதாரணி அவர்களுக்கு கொடுக்காததுக்கும் எதுக்கு முழங்காலுக்கும் மொட்டை தலைக்கும் முடிச்சு போடுறாங்கன்னு எனக்கு தெரியவே இல்லை.
முடிச்சு வேண்டான்ட்டீங்க.
ஒரு முறை அல்ல, இரண்டு முறை அல்ல, 3 முறை எம்எல்ஏ சீட்டு கொடுத்து மிகவும் மரியாதையோடு கண்ணியத்தோடு உயர்ந்த இடத்துல வைத்திருந்த காங்கிரஸ் கட்சிக்கே நாங்க ஜோடிச்ச ஒரே ஒரு பொய்யை நம்பி, நாங்க சொன்ன வார்த்தையை நம்பி காங்கிரஸ் கட்சிக்கு துரோகம் பண்ணிட்டு இங்க வந்துட்டாங்கன்னு சொல்லும் போது, அப்ப எங்க கட்சிக்கு துரோகம் பண்ணிட்டு வேற கட்சிக்கு போக மாட்டாங்க என்ன நிச்சயம்? அதனால்தான் பாருங்க, இதே போல நபர்கள்லாம் இவங்க கண்ணுக்கு மகளிராவே தெரியலன்ட்டாங்க.
மகளிர் இடஒதுக்கீட்டுக்கு மகளிருக்கு யாருக்கு வேணா கொடுக்கலாங்கிற ஒரு அமைப்பு இருக்குல்ல. ராதிகாவும் மகளிர் தானே, ராதிகாவும் மகளிர் தானே.
ஆனாலும் பாருங்க, அரசியல் நாங்க எல்லாரையும் சமமா நடத்துறோம் அப்படின்னு சொல்லுவோம். நீங்க அதை நம்பணும். ஏன் நம்பணுங்க? ஏங்க என்னங்க அது, மானமே இல்லாத நாங்க வந்து மானம் காத்த மானசன்னு சொல்லும் போதே நீங்க அதை நம்புறீங்க. அதையே நம்பும் போது இதையே நம்ப கூடாது, நீங்க நம்பணும்.
ஓட்டுக்கு ஒரு ரூபாய் அண்ணாமலை கொடுக்க மாட்டோம். நீங்க பாருங்க, அடுத்த 40 நாள் பாருங்க.
வெக்கமா இல்ல, வெக்கமா இல்ல.
இந்த இடத்துலயும் பாருங்க, மானம் காத்த மாவீர மானஸ்தனோட மானம் இங்கேயும் ஒர்க் அவுட் ஆகுது. எப்படி தெரியுங்களா? இதோ இப்படிதான்
நெளிவுத்தன்மை தரையில படுத்துக்கிறதா சாஷ்டாங்கமா நெளிவுத்தன்மையா? அதெல்லாம் நெளிவுத்தன்மை கிடையாது. யார நெளிவுத்தன்மை?
23ஆம் புலிகேசில வருகின்ற டைலாக், அடச்சே படுத்தே விட்டான் ஐயா. அவராவது பாருங்க, ஒரே ஒருத்தர் சேர்ல உட்கார்ந்து இருக்கும் போது தான் அவர் பாக்கெட்ல இருந்த சில்லறை கீழே விழுந்துச்சு போதுக்கு. கீழே விழுந்த சில்லறையை தேடுறதுக்காக ஒரே ஒருத்தர் சேர்ல உட்கார்ந்து இருக்கும் போது டேபிளுக்கு கீழே போய் சில்லறையை தேடினாரு. ஆனா இங்க பாருங்க, எவ்வளவு சில்லறை அவர் பாக்கெட்ல வச்சிருந்தாரோ, விழுந்த சில்லறை எங்கெல்லாம் செதறிச்சோ அதெல்லாம் தேடுறதுக்காக ஒட்டுமொத்தமான கூட்டத்துக்கு நடுவுல விழுந்து தேடுறாருன்னா பாருங்க. இவர்கிட்ட போயிட்டு இந்த டேபிளுக்கு கீழே சில்லறை விழுந்த சம்பவத்தை பற்றி கேட்டா, ஐயோ என்னங்க அது, வயசுல பெரியவங்க அவங்க உட்கார்ந்து இருந்தாங்க, அவங்க உட்கார்ந்து இருக்கும் போது அவங்க காலுக்கு கீழே விழுந்த சில்லறைய நான் தேடுறதுல என்னங்க தப்பு அப்படின்ட்டு இந்த வயசு சம்பந்தமாக சப்பக்கட்டு கட்டினாரு. ஆனா பாருங்க, அப்படி சப்பக்கட்டு கட்டின அந்த வயசு சம்பந்தமான விஷயத்தை மேட்ச் பண்ணி பார்த்தா கூட பாருங்க, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் பாருங்க, எந்த வகையிலையும் பார்த்தா இந்த தேதி வாரியாக வருஷ வாரியாக 3 மாசம் பெரியவர். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வயசுல 3 மாதம் பெரியவராக இருக்கிற பட்சத்துல பெரியவங்க காலில் விழுந்த சில்லறையை தேடுறதுல என்ன தப்புன்னு கேக்குறாங்க. இப்ப பாருங்க, அவராவது பரவாயில்ல, வயசு வித்தியாசத்தை காட்டி சப்பக்கட்டு காட்டி தப்பிக்கிறாரு. இப்போ இவர் என்ன மாதிரி வயசு வித்தியாசம்லாம் காட்டி தப்பி பாருங்க. ஏன்னா பாருங்க, அங்க நிக்கிறவங்க எல்லாருமே ரொம்ப வயசுல சின்ன பசங்க எல்லாம் நிக்கிறாங்க. அவ்வளவு சின்ன பசங்க எல்லாம் கூட்டமா நிக்கும் போதே கீழே வந்த சில்லறையை தேடுறாருன்னு சொல்லும் போது இவர் எந்த வயசு வித்தியாசத்தை காட்டி தப்பிப்பாருன்னு தெரியலீங்களே. இப்படி மானம் காத்த மாவீர மானசம் நாங்க தான் ஊருக்குள்ள திஞ்சிருக்கிற இவங்களுக்கும் மானத்துக்கும் எந்த வகையிலுமே என்ன சம்பந்தம் இருக்குங்க? இப்ப பாருங்க, நாங்க எல்லாருமே சமமா நடத்துறோம், பெண்களுக்கு சம உரிமை கொடுக்குறோம், அரசியல்ல எல்லாருமே நாங்க சமமா பாக்குறோம் அப்படின்னு சொல்ற விஷயத்துக்கும் இவங்களுக்கும் சம்மந்தமே இல்லை.
வெக்கமா இல்ல? வெக்கமா இல்ல?
ஒரு ரூபா கூட கொடுக்க மாட்டாங்க ஓட்டுக்காக. ஒத்த பைசா என்கிட்ட யாரும் கேட்டு வராதீங்க, நான் நேர்மையா தேர்தலில் நிக்க போறேன்னு சொன்ன அந்த நேர்மைக்கும் கட்டுக்கட்டா மாற்ற இந்த பணத்துக்கும் எந்த வகையிலும் சம்பந்தமே இல்லை.
ஓட்டுக்கு ஒரு ரூபாய் அண்ணாமலை கொடுக்க மாட்டேன். நீங்க பாருங்க, அடுத்த 40 நாள் பாருங்க.
வெக்கமா இல்ல? வெக்கமா இல்ல?
இது போக நெளிவுத்தன்மை அப்படின்ற ஒரு விஷயத்தை ஒப்பிட்டு சொன்ன அந்த தரையில படுத்து உருள்ற அந்த உருளும் சம்பவத்துக்கும் இவங்களுக்கும் அதுக்கும் சம்பந்தமே இல்லை. ஆனா ஒண்ணுத்துக்கு மட்டும் சம்பந்தம் இருக்கு. எது தெரியுங்களா? கூட்டமா இருக்கும்போது சாஷ்டாங்கமா தரையில படுத்து உருண்டாரு இல்லைங்களா? எதுக்காக உண்டார் தெரியுங்களா? பயத்தினால. எப்பவுமே பாருங்க, நாடு முழுக்க இந்த கட்சியை அதிகப்படியாக ஆதரிக்கிற ஒரு கூட்டம் எதுன்னு சொன்னா அது ஒரே ஒரு கூட்டம் தான்.
ஜனதா பிராமணர் கட்சிங்கிறத மாற்றவே முடியாது. ஏன்னா பிராமணர்களால் ஆதரிக்கப்படுகின்ற கட்சி, பிராமணர்களால் ஆதரிக்கப்படுகின்ற கட்சி.
அந்த கூட்டத்தோட ஆதரவு தான் நாடு முழுக்கவே இந்த கட்சி பாருங்க அவ்வளவு ஓடி நிக்குது. அதிலும் பாருங்க, தமிழ்நாட்டுல 3%, தமிழ்நாட்டுல இந்த கூட்டத்தோட 3% கொடுக்குற ஓட்டு ஆதரவுல தான் பாருங்க ஓரளவுக்கு இருக்குது. அந்த 3% வாயிலையும் ஒட்டுமொத்தமா மண்ணள்ளி போடும் விதமாக தற்குறி மலையோட பேச்சு அதிகப்படியாக ஆகி மில்கு சேகர் மில்கு சேகர்னு ஒருத்தர் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாரு. அவங்க கூட்டத்தை சேர்ந்தவங்க மட்டுமே பாருங்க ஏதோ ஒரு தனி கட்சி ஆரம்பிச்சு இவங்க கட்சியில இருக்கிற அந்த 3% ஓட்டை பிரிக்க போறான்னு சொல்லி
பிராமணர்களுக்கு என்று ஒரு கட்சி உருவாகிறது. அது எலெக்ஷன் கமிஷனில் அங்கீகாரம் பெற்றுவிட்டது. கூடிய சீக்கிரம் வரும். இது எந்த ஜாதிக்கு எதிரானது கிடையாது. இதற்கெல்லாம் பெரிய இன்ஸ்பிரேஷன் நம்முடைய டாக்டர் ராமதாஸ் அவர்.
அப்படிலாம் யாரும் பண்றாதீங்கப்பா. எனக்கும் மில்கு சேகருக்கு தான் இப்போதைக்கு பிரச்சனைப்பா. உங்க கூட்டத்துக்கும் எனக்கு எந்த பிரச்சனை கிடையாதுப்பா. உங்க கூட்டத்தின் மீது நான் அளவு கடந்த மரியாதை வச்சுருக்கிறேன். எப்படி நாங்க நம்புறது? ஏதோ நம்ப வைக்கிறேன் பாருங்கன்னு சொல்லி நம்ப வச்ச சம்பவம் அது. சரிங்க, ஏதாவது பூஜை பண்ணிருப்பாங்க, பூஜை அந்த இடத்துல மரியாதை நிமித்தம் காரணமாக இதே போல காலில் விழுந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லலாம். பூஜை எல்லாம் நடக்கலங்க அந்த இடத்துல. அந்த இடத்துல பாருங்க, இலவச திருமணங்கள் நடத்தி வைக்கப்பட்டிருக்கு. அப்படி இலவச திருமணங்கள் நடத்தி வைக்கப்பட்ட அந்த இடத்துல தான் பாருங்க, கல்யாணம் நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் கூட்டமா எல்லாரையும் ஒட்டுமொத்தமா இந்த கூட்டத்தை சேர்ந்தவங்களை நிக்க வச்சு நடுவு சபையில சில்லறை தேடிந்தாரு. சோ இவங்களுக்கு எந்த வகையிலுமே பாருங்க, அந்த மானம் அப்படின்ற ஒரு வார்த்தைக்கும் இவங்களுக்கும் பொருந்தாம இருக்கிற இந்த கூட்டம் ஏன் தங்களை மானஸ்தன்னு அடையாளப்படுத்திக்க கூடாதுன்னு கேட்கிறோம்.
ஓட்டுக்கு ஒரு ரூபாய் கிடையாது. நத்திங்.
ஒரே ஒரு வேட்பாளர், நெல்லையில் நிற்கிற எம்பி வேட்பாளர் நயினார் நாகேந்திரன் அவரோட உறவினர் வீட்டில இருந்து மட்டுமே ஹாட் கேஷ் ஸ்பாட்லயே 4 கோடி ரூபாய் கொண்டு வர முடியுதுன்னு சொன்னா, அப்ப பாருங்க எவ்வளவு உறவினர்கள் கிட்ட, எவ்வளவு உறவினர்கள் வீட்டுல எவ்வளவு ஹாட் கேஷை பதுக்கி வச்சிருப்பாங்க.
சின்ன மானஸ்தன் காதுல விழுந்தாலே தாங்க மாட்டார்னு சொல்லும் போது இந்த மாதிரி அநியாய அக்கிரமமான விஷயம்லாம் பெரிய மானஸ்தன் காதுல விழுந்ததுன்னா பெரிய மானஸ்தன் யார் தெரியுங்களா? அது சஸ்பென்ஸ். அதாவது பாருங்க, இவங்க ஜெயிப்பதற்காக 400 சீட்டு வாங்கறதுக்காக ஒரு எல்லைக்கு போறாங்கன்னு சொன்னோம் இல்லைங்களா? அந்த எல்லை எந்த எல்லைன்ற ஒரு விஷயத்தோட சேர்த்து பெரிய மானஸ்தனோட மர்மத்தையும் நாளைக்கு உடைப்போம். ஒட்டுமொத்தமா இந்த காணொலிக்குள்ள வந்த மானம் காத்த மாவீரன் மானஸ்தனை குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுக்கு கருத்து நீங்க கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு காணொலி நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.